13 January 2026 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப் தாதா, மதுபன். இனிமையான குழந்தைகளே, பாபாவின் ஸ்ரீமத்திற்கு மதிப்பளிப்பது என்றால் முரளியை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு கட்டளையையும் கடைபிடிக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களிடத்தில் யாராவது நீங்கள் திருப்தியாக குஷியாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள் என்றால் நீங்கள் என்ன பதிலை உடனடியாக கொடுக்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள், தூரத்தில் பிரம்மத்தில் இருக்கக்கூடியவரை பற்றி கவலை இருந்தது. அவர் கிடைத்து விட்டார். வேறு என்ன வேண்டும்? எதை அடைய வேண்டியிருந்ததோ அதை அடைந்தாகிவிட்டது. ஈஸ்வரிய குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த விஷயத்தைப் பற்றியும் கவலையில்லை. பாபா உங்களை தன்னுடையவர்களாக்கி விட்டார். உங்களுக்கு கிரீடம் சூட்டியுள்ளார். பிறகு எந்த விஷயத்தைப் பற்றிய கவலை? ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான, காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். 1. எப்போதும் திருப்தியாக குஷியாக இருப்பதற்கு பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும். படிப்பின் மூலமாக தங்களுக்கு ராஜ்யத்தின் கிரீடத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். 2. ஸ்ரீமத் படி பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவை செய்ய வேண்டும். எப்போதும் ஸ்ரீமத்திற்கு மதிப்பு வைக்க வேண்டும். வரதானம்: சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவு மூலம் தனது சக்திசாலியான ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய சூரிய வம்சத்தின் பதவியின் அதிகாரி ஆகுக. யார் தனது சிரேஷ்ட பாக்கியத்தை சதா நினைவில் வைக்கிறார்களோ அவர்கள் சக்திசாலியான ஸ்வரூபத்தில் இருப்பார்கள். அவர்கள் சதா தனது அனாதியான உண்மையான ஸ்வரூபம் நினைவில் இருக்கிறார்கள். ஒருபோதும் போலியான முகத்தை தாரணை செய்ய மாட்டார்கள். மாயை போலியான குணத்தை மற்றும் செயலின் ஸ்வரூபம் ஆக்கிவிடுகிறது. ஒரு சிலரை கோபக்காரர்களாக, பேராசைக்காரர்களாக, சிலரை துக்கமானவர்களாக, சிலரை அசாந்தியானவராக மாற்றிவிடுகிறது. ஆனால் உண்மையான ஸ்வரூபம் இந்த அனைத்து விஷயங்களிலிருந்து விடுபட்டிருக்கிறது. எந்த குழந்தைகள் தன்னுடைய உண்மையான ஸ்வரூபத்தில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் சூரிய வம்ச பதவியின் அதிகாரியாகி விடுவார்கள். ஸ்லோகன்: அனைவர் மீதும் கருணை காட்டக்கூடியவராக விட்டீர்களேயானால் அகங்காரம் மற்றும் அபிமானம் முடிந்துவிடும். அவ்யக்த இஷாரா: இந்த அவ்யக்த மாதத்தில் பற்றிலிருந்து விடுபட்டவராக இருந்து ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். உங்களுடைய படைப்பான தாமரை மலர் நீருக்குள் இருந்தாலும் நீரின் பந்தனத்தில் இருந்து விடுபட்டிருக்கிறது. எனவே படைப்புக்கு இந்த விசேஷத்தன்மை இருக்கிறது என்றால் மாஸ்டர் படைப்பவரிடத்தில் இருக்காதா என்ன? எப்பொழுதாவது பந்தனத்தில் சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் தனக்கு முன்னால் தாமரை மலரின் உதாரணத்தை வையுங்கள். தாமரை மலரைப் போன்று விடுபட்டவராகவும் அன்பானவராகவும் ஆக முடியும் என்றால் மாஸ்டர் சர்வசக்திவனாக ஆக முடியாதா என்ன? அதனால் சதா ஆகிவிடுங்கள். ஓம் சாந்தி.